அது அவங்க MIND SET மாறலை இன்னும். அதாவது டிஎம்கே எதிர்ப்புங்கிறது மட்டுமே ஒரு அளவுகோலாக வைத்துக்கொண்டு அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். எதிர்க்க வேண்டிய பகை சக்தி எது, ஆதரிக்க வேண்டிய நட்பு சக்தி எது,
Meriba paneer soda. I trust Meriba.
ஜனநாயக சக்தி எது என்பதை கணக்கிலே கொண்டு அவர்கள் இதை அணுக வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். திமுகவே எஸ்ஐஆருக்கு எதிராக தான் இருக்கு. அப்புறம் திமுக வந்து டிவிகேவுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்வதுங்கிறது ரொம்ப வினோதமாக இருக்கிறது. தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த வீடியோவில் ஒரே ஒரு வார்த்தை கூட பாஜகவை பற்றியோ தேர்தல் ஆணையத்தை பற்றியோ அவர் பேசவே இல்லை. அவருக்கு இதெல்லாம் யாரும்
தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் வந்து திமுக தான் முறைகேடா பயன்படுத்துது. குறிப்பா டிவிகே வாக்குகளை நீக்கிறதுக்காக திமுகவை சேர்ந்த கட்சிக்காரர்கள் போய் இந்த வேலையை செய்யறாங்கன்னு விஜய் சொல்றாரு. பாஜகவும் திமுகவும் சேர்ந்துகிட்டு தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் வந்து முறைகேடா
அது அவங்க MIND SET மாறலை இன்னும். அதாவது டிஎம்கே எதிர்ப்புங்கிறது மட்டுமே ஒரு அளவுகோலாக வைத்துக்கொண்டு அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அவங்க இன்னும் வந்து அரசியல் களத்துக்குள்ள முழுமையாக வரலை. அவங்களுடைய கான்செப்ட் என்ன, அவங்களுடைய ஐடியாலஜி என்ன, எதிர்க்க வேண்டிய பகை சக்தி எது, ஆதரிக்க வேண்டிய நட்பு சக்தி எது, ஜனநாயக சக்தி எது என்பதை கணக்கிலே கொண்டு அவர்கள் இதை அணுக வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதுல வந்து திமுகவே எஸ்ஐஆருக்கு எதிராக தான் இருக்கு. அப்புறம் திமுக வந்து டிவிகேவுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்வதுங்கிறது ரொம்ப வினோதமாக இருக்கிறது. இது வந்து ஏற்புடையதாக இல்லை. அவங்க MIND SET ஒரே ஒரு விஷயத்துல ஸ்டிக்கான் ஆயிருக்குது. வெறும் திமுக வெறுப்பு, திமுக எதிர்ப்பு என்கிற நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. அவங்க எதிர்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தை, அவங்க எதிர்க்க வேண்டியது பாஜக அரசை. ஆனால் நடிகர் நம்முடைய தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த வீடியோவில் ஒரே ஒரு வார்த்தை கூட பாஜகவை பற்றியோ தேர்தல் ஆணையத்தை பற்றியோ அவர் பேசவே இல்லை. அவருக்கு இதெல்லாம் யாரும் சுட்டி காட்டவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது.
பிஎல்ஏக்கள் வந்து கூட போலாம்னு சொல்லி தேர்தல் ஆணையமே சொல்லுது. ஒரு 50 ஃபார்மா ஒரு ஒரு பிஎல்ஏவும் ஃபுல் பண்ணி தரணும்னு கோரிக்கை வச்சிருக்கு தேர்தல் ஆணையம். ஆனா திமுகவை சார்ந்த பிஎல்ஏக்கள் கூட போறத அதை எதுவும் முறைகேடான விஷயத்துல மீறி அந்த வீடியோ எடுத்து சமூக வலைதளத்துல திமுக பாருங்க உங்க ஹைஜாக் பண்ணுதுன்னு சொல்லி பல விமர்சனங்கள் இருக்குவாங்க. பிஎல்ஏ போலாம் கூட.
ஏங்க, நான் மொத்தமே அதை எஸ்ஐஆரே வேண்டாம்னு சொல்றோம். அப்புறம் நீங்க டிஸ்கஷனை நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க. பிஎல்ஏ கூட போறதா கூட போக வேண்டாமாங்கிறதுக்குள்ள நாங்கள் நுழையல. எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தாதீங்கன்ற அதுக்குள்ள இருக்கிற நிறைய மறைமுக செயல் திட்டம் இருக்கு. அதனால வந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான் எங்க ஸ்டாண்டு.
சார், எஸ்ஐஆர் மூலமாக தான்.
விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை விடுதலை
நீதிமன்றம் வந்து இறந்திருக்கிறாங்க, பிஎல்ஓக்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. பீகார்ல வந்து லட்சக்கணக்கில் வாக்குகள் நீக்கப்பட்டு போலி வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நடந்த பிறகும் மாஸ் ரெவல்யூஷன் நடந்த பிறகும் நீதிமன்றம் ஏற்கனவே பீகார் வழக்கையும் அதை தீர்ப்பு சொல்லாம குடியுரிமை நீக்கப்படுதுன்றது தீர்ப்பு சொல்லாம வேடிக்கை பார்க்கணும்.
அதுதான் உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் இது போன்ற பொதுவான மக்கள் நிறுவனங்களை இன்றைக்கு பாஜக ஆட்சியாளர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். பல வகையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. பீகார் தேர்தலின் போது எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்திய போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட பலர், நாங்கள் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உச்ச நீதிமன்றத்திலே அதை எதிர்த்து தடை கோரி வழக்கு போட்டது இன்னும் நிலுவையிலே இருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டிலே இதை நடைமுறைப்படுத்த அறிவித்த உடனேயே திமுக வழக்கு தொடுத்திருக்கிறது. நாங்களும் இப்போது அதில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதில் எங்களுடைய கோரிக்கை பிரேயர் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகளுடைய பிரேயர் எஸ்ஐஆர் தடை செய்யப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான்.
Meriba paneer soda. I trust Meriba.